பாருங்க மீனை இதுக்கு பிடிச்சி கொண்டு போயினோம். ரெண்டு மீன் பிடிச்சி வச்சுருக்கோம். அந்த தண்ணிக்கு வந்து எக்கச்சக்கமான மீன் வந்து ஓடிக்கொண்டிருக்குதாம். ஸோ அதை தான் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம். இதை இப்போ நாங்கள் அந்த ஃபைனலி அந்த ஒரு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அந்த அந்த தண்ணி வர இடம் ஃபுல்லாகவே சல்மான் தானுங்க நிற்கிது. போமம்பில்ல கிட்ட போய் நின்றாக்கா பார்ப்போம். இது தெரியாமல் போயிட்டு எவ்வளோ காலமாக நிறைய பேர் வந்து நின்று பார்க்கணும் இந்த மீன்கள் ஓடி திரிகிற இடங்கள் எல்லாம். ஆனால் தண்ணி மணக்குது, இந்த மீன் மணம் தான் மணக்குது. இதில் நிறைய பேர் ரெண்டு மீன் பிடிச்சி நிற்கணும் ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு. இந்த இடத்துல வாங்க ஒரு சல்மான் மீன் ஒன்று போய் செத்து போயிருக்கு. மற்றது ஒரு அமைதியான ஒரு இடம். எங்களுக்கு இந்த மீன் இது தெரியல, ஆனால் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வடிவா மீனை தெரியுது, ஆனால் மீன் செத்து போய் கிடக்குஞ்சு. மீனை பார்த்தீங்களா? ஐயோ, நாங்கள் அதுலேருந்து பார்க்க தெரியல. ஏன்னு சொன்னால் அந்த இடம் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, நிறைய மீன்கள் வந்து கொண்டு இருந்தாலும் வந்து ஒன்றும் தெரியலை. பாருங்க, யாரோ ஒருத்தன் மீனை பிடிச்சிட்டு தலையை வட்டி எறிஞ்சிட்டு அப்படியே துண்டு துண்டு ஆக்கி போட்டு கொண்டு போய் காம்போடாக்கு. மீன் மாட்டினதான் நான் தூண்டில் அறுத்துட்டு. ஆமாம், ஷிட், அறுத்துட்டுது. இந்த போட்டில் வந்து போட்டிருக்கு என்னென்ன மாதிரி எல்லாம். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள்ல இருந்தா உருவாகுது. பிறகு அப்படியே இது எங்கே போகும்னு சொன்னால் லேக்குக்கு போகுமா. பிறகு திருப்பியும் அந்த இந்த சீசனுக்கு இந்த இடங்களுக்கு திருப்பி வந்துடுமாண்டு அதில் எல்லாம் போட்டில் போட்டிருக்கு பார்த்துட்டு. வணக்கம், நான் sakinth. நான் வந்து இன்றைக்கி நினைக்கிறேன்னு சொன்னால் canada வில் போமம்பில் என்ற இடத்துல நிற்கிறேன். எங்களுடைய வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் எங்கே வந்துக்கிறேன்னு சொன்னால் ஒரு மீன் பிடிக்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஒரு நான் நான் நினைக்கிறேன் இது வந்து லேக்கோட தான் கனெக்ட் ஆகிருக்கு இதில் போகிற இடம். நான் அண்டே தான் இந்த இடத்துக்கு பெஸ்ட் டைம் பாரேன். டிக்டாக்ல ரீசெண்டாக வந்து பார்க்க வந்து சல்மன் மீன். சல்மன் மீன் என்றாலே எல்லாருக்குமே தெரியும், அது வந்து சரியான ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபிஷ் உண்டு. ஸோ அந்த மீன் வந்து போமம்பில் இருக்க அந்த லேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய வந்துருக்குதாம். எக்கச்சக்கமான மீன் வந்து அந்த தண்ணிக்கு வந்து எக்கச்சக்கமான மீன் வந்து ஓடிக்கொண்டிருக்குதாம். ஸோ அதை தான் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான மக்கள் வந்திருக்கிறார்கள். இந்த வீடியோவை பாருங்கள். நீங்களும் போமம்பில் சைடு இருந்தீங்கன்னு சொன்னால், போமம்பில்ல சுற்றி இருந்தீங்கன்னு சொன்னால் மிஸ் பண்ணாமல் இந்த இதை வந்து பாருங்க. இது ஒவ்வொரு முறையும் இந்த சீசனுக்கு இந்த போமம்பில்ல இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று நிறைய பேர் சொல்லியிருக்கணும். வாங்கோ இப்போ போய் பார்ப்போம். வா, இதுக்குள்ளே இப்படி இடம் இருக்குன்னு எனக்கு இண்டே தான் எனக்கு தெரியும். இது வந்து கிங் ஸ்ட்ரீட்டோடே இருக்குது. இப்போ நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். நிறைய கார் பார்க்கிங் எல்லாம் வந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய பேர் பார்த்துட்டும் போகிறார்கள். இது ரீசனாக தான் டிக்டாக்ல தட்டிக்கொண்டு போயிருக்க போமம்பில்லுன்னு சர்ச் பண்ண. அது வேறு ஒரு இங்கே போமம்பில்ல போமம்பில்ல இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள் போட்டிருந்தார். I think our I think our Canada சேர்ந்தவராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரை பார்த்து நான் பார்த்த இடத்துல இதை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். மீன் பிடிக்கிறவங்க வந்து நிறைய ரூல்ஸ் இருக்குது. மீன் பிடிக்கிறதுக்கான லைசன்ஸ் எல்லாம் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
இப்போ நாங்கள் அந்த ஃபைனலி அந்த ஒரு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அந்த அந்த தண்ணி வர இடம் ஃபுல்லாகவே சல்மான் தானுங்க நிற்கிது போமம்பில்ல. ஓ my God, இங்கே பாருங்க, இது உங்களுக்கு தெரியல தான் நீங்கள், கொஞ்சம் ஊற்ற தண்ணியாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து மீன் தான் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, பெரிய பெரிய சல்மான்.
Nyla, I'm not gonna call again.
நிறைய பேர் வந்து நின்று பார்க்கணும் இந்த மீன்கள் ஓடி திரிகிற இடங்கள் எல்லாம். அங்கே அங்கே அப்படி அங்கால போகணும். சல்மான் மீன் பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் வந்து நிற்கணும்னு பாருங்க. அது ஃபுல்லாகவே தண்ணி தானே. அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் நின்று பார்க்கலாம், எங்களை விரும்பின இடங்கள்ல நின்று பார்க்கலாம். அதோட இந்த மீனும் வந்து சரியான எக்ஸ்பென்சிவான ஒரு மீன். இந்த பாருங்க, அதில் தெரியுதெல்லாம் மீன் தான், மேலால் தெரியுது பாருங்க. ஆனால் இந்த வெயிலுக்கு அந்த பெருசாக வேணும் தெரியுது இல்லையா மீனை. கிட்ட போய் நின்றாக்கா பார்ப்போம். இது தெரியாமல் போயிட்டு எவ்வளோ காலமா. ஓ ஓ ஓ சால்மன் இந்தா பாருங்க மீன். ஆனால் தண்ணி மணக்குது, இந்த மீன் மணம் தான் மணக்குது. பெரிய பெரிய மீனுங்க இதுல எல்லாம் நிற்கிது பாருங்க. அப்படியே அந்த தண்ணி அப்படியே போய்க்கொண்டே இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு சல்மான் மீன் ஒன்று போய் செத்து போயிருக்கு. பெரிய மீன் உண்டு பார்த்தீங்களா, செத்து போய் கரையை ஒதுங்கி இருக்கு. அப்படியே இந்த தண்ணி போகிற இடம் ஃபுல்லாக அப்படியே மீன் தானே இருக்கு பாருங்க. அங்காலே தான் ஆக்கள் நின்று பார்த்து கொண்டு நிற்கணும். சரி, இப்போ நாங்கள் மேலே போ. நல்லா இருக்கு. மற்றது ஒரு அமைதியான ஒரு இடம். எங்களுக்கு இந்த மீன் இது தெரியல, ஆனால் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். சல்மான் மீன்னு சொன்னால் சரியான ஃபேமஸாம். நிறைய பேர் சாப்பிட்டு இருப்பீங்க. எப்படின்றதை வந்து நீங்கள் தான் கொமெண்டில் சொல்லணும். ஆனால் மற்றது நல்ல ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு இயற்கையால் சூழப்பட்ட ஒரு இடம், அமைதியான தண்ணி, நல்ல அந்த தண்ணி சத்தத்தை கேட்கவே ஆசையாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து பார்த்து நிற்கணும். மாட்டேன் இந்த இடத்துல மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் வந்து இப்படியான இடங்கள் இருக்குது. அந்த எல்லா இடத்துலையும் வந்து நின்று நின்று பார்க்கக்கூடிய. அப்போ திக்கு திக்கு அணைக்கிறதால வந்து ஆக்களை வந்து துகள் தெரியலை. இல்லை வாங்க, இப்படி ஒரு ட்ரோனில் எடுத்த வீடியோ பார்த்துட்டு தான் நாங்களும் வந்து நாங்கள்.
எல்லாம் மீன்களெல்லாம் சண்டை பிடிக்குது. சரி ஓகே, இப்போ அங்காலயம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இந்த இதாலெல்லாம் போகலாம். ஒரு வித்தியாசமான காட்டு பகுதி மாதிரி இருக்குது. நல்லா தான் இருக்கானா, தனியாக வரக்கூடா. பாருங்க காட்டு பகுதி உண்டு. ஆனால் எல்லாம் இதெல்லாம் ஆட்கள் நடந்து போயிருக்கணும் பாருங்க. இந்த ஆட்கள் போகிற இடம் எல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு இந்த இடங்கள்ல பாருங்க, அந்த இந்த இடத்தால வந்து ஆட்கள் நடந்து போகக்கூடிய மாதிரியான பாதைகள் வந்து இருக்குது. இதாலேயும் பாருங்க அந்த தண்ணி வந்து ஓடுது பார்த்தீங்களா. அப்படி இதாலெல்லாம் போகலாம். இஞ்சால ஆட்களே இல்லை, நாங்கள் திரும்பி போவோம். மற்றது முன்னுக்கு தான் வந்து அந்த மீன் பிடிச்சி இருந்தவங்க அதையும் காட்டலாம்னு சொன்னால் காட்டுறேன். நேரம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டுது வர்றதுக்கு, ஆறு முப்பத்தஞ்சு ஆகிட்டுது. இனி இருண்டுரும் பார்ப்போம், உங்களுக்கு காட்டலாம்னு சொன்னால் காட்டுறேன். இதில் வடிவா மீனை தெரியுதா? ஆனால் மீன் செத்து போய் கிடக்குஞ்சு. இதுல எல்லாம் பாருங்க செத்து போய் கிடக்குது. நிறைய மீன்கள் செத்து போயிருக்கு. அதான் தண்ணி மணந்து இருக்குது. நாங்கள் யோசிச்சோம் ஏதோ இதாண்டு போயிருக்கண்டு மீன்கள் எல்லாம் செத்து போயிருக்கு. இங்கே பாருங்க ஏகப்பட்ட மீன்கள் செத்து கிடக்கு. அப்படின்னு இந்த இதெல்லாம் மீன் தான். இந்த கோடு கோடு மாதிரி தெரியுது. இந்த பாருங்க, அது வால்கள் தெரியுது மீனின் செட்டை. இந்த பார்த்தீங்களா மீனை பார்த்தீங்களா? ஐயோ நாங்கள் அதுலேருந்து பார்க்க தெரியலை. ஏன்னு சொன்னால் அந்த இடம் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, நிறைய மீன்கள் வந்து கொண்டு இருந்தாலும் வந்து ஒன்றும் தெரியலை. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் பாருங்க எவ்வளோ செத்து இருக்குண்டு. ஏகப்பட்ட மீன்கள் செத்து போயிருக்குங்க இங்கால. இந்த அந்த இடத்துலையும் பாருங்க மீன் மீன் கூட்டங்கள் ஓடி தெரியுது. ம் நாங்கள் நினச்சோம் மீன் ஓடி தெரியதான் அந்த தண்ணி வந்து பேட்ஸ்மேன் தண்ணி வந்து மணக்குதுன்னு பார்த்தா அப்படி இல்லை. இதுக்கு தான் மணக்குது. இந்த மீன் செத்து போயிருக்க தான் எல்லாம் மணக்குது. அவங்கள அப்படியே போகுது கன தூரத்துக்கு. நான் அந்த நான் தனியாக தான் இந்த இடத்துல நிற்கிறேன் பாருங்க, ஒரு தரமே இல்லை. என்ட எல்லாரும் அங்காலாம் நிற்கணும், அங்காலாம் அந்த மீன் கூட்டங்களும் நிற்கிது கூட. இந்த இடத்துல ரெண்டு பாருங்க பாருங்க அந்த கருப்பாக தெரியுது அந்த எல்லாமே வந்து மீன்கள் கூட்டம் தான், சல்மன் கூட்டம். இந்த போட்டில் வந்து போட்டிருக்கு என்னென்ன மாதிரி எல்லாம். இதில் இன்னும் ஒரு மீன் ஒன்று இருக்குது போல கொஞ்சம். இதில் சல்மன், இதில் இன்னும் ஒன்று போட்டிருக்கு ட்ரோட் ஒன்று சம்திங் பாருங்க. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள்ல இருந்தா உருவாகுது. பிறகு அப்படியே இது எங்கே போகும்னு சொன்னால் லேக்குக்கு போகுமாம். பிறகு திருப்பியும் அந்த இந்த சீசனுக்கு இந்த இடங்களுக்கு திருப்பி வந்துடுமாண்டு அதில் எல்லாம் போட்டில் போட்டிருக்கு, பார்த்துருப்பீங்க. பாருங்க அந்த அண்ணாக்கள் வந்து மீன் பிடிச்சோன்னு நிற்கணும். ஆனால் இந்த இடத்துல வந்து மீன் வந்து குறைவு.
பாருங்க, யாரோ ஒருத்தன் மீனை பிடிச்சிட்டு தலையை வட்டி எறிஞ்சிட்டு அப்படியே துண்டு துண்டு ஆக்கி போட்டு கொண்டு போய் காம்போடக்கு. இப்படி அங்காலையும் கொஞ்சம் பேர் பிடிச்சி நிற்கிறேன் பாருங்க. மீன் மீன் ஒன்று வந்தது, இதெல்லாம் அந்த தூண்டில் நிற்கிது பாருங்க. ஆனால் அதுக்கு விளங்கிட்டு அது ஓடிட்டு நல்லா தான் இருக்குது. மீன் பிடிக்கிறதும் ஒரு மனதுக்கு ஒரு ரிலாக்ஸை கொண்டு வரும். சரியான பொறுமை வேணும். ஆமாம், ஷிட், அறுத்துடுது மீன் மாட்டினதான் நான் தூண்டில் அறுத்துட்டு. ம் இதில் நிறைய பேர் ரெண்டு மீன் பிடிச்சி நிற்கணும் ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு.
我我以为那是小宋拿来的呢。
வா, ஒன்று பிடிச்சிருக்கணும். இங்கே பாருங்க பாருங்க மீனை இதுக்கு பிடிச்சி கொண்டு போயினோம். ரெண்டு மீன் பிடிச்சி வச்சிருக்கேன். ஆனால் சரியான பொறுமையாக தான் நின்று பிடிக்கணும். சரியான கிலோ இந்த மீன் தூக்கி வைக்க கஷ்டப்படினோம். இப்போ நாங்கள் ஃபைனலி இந்த எங்களோட கார் போட்ட பார்க்கிங் அடிக்க வந்துட்டோம். இதுலேயும் போய் நின்று பிடிக்கலாம் மீன், சாரி மீன் பார்க்கலாம். மற்றது நூற்றி இருபது மீட்டருக்கு இங்காலையும் அப்புறம் அதிலிருந்து அந்த ஸ்பாட்டில் இருந்து அங்காலையும் நூற்றி இருபது மீட்டருக்கு உள்ளே வந்து மீன் வந்து பிடிக்கலான்னு போட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் ஆட்கள் வந்து பார்க்குறது மற்ற அதெல்லாம் அந்த டேம் இருக்குது, அதால் வந்து அந்த இடத்துல வந்து பிடிக்கலாது. அதுக்கு அங்கால பிடிக்கலாம், மற்ற இங் இங்காலையும் வந்து மீன் பிடிக்கலாம். பிடிக்கிறேன்னு சொன்னால் அதான் நாங்கள் வரைக்கும் முன்னுக்கு பிடிச்சோன்னுட்டோங்க. இந்த பப்ளிக் போகிற இடத்துல வந்து நின்று பிடிக்கல அது மீன், அதை வந்து கட் பண்ணிக்காங்க. இன்னும் நிறைய கார் நிற்கிது, நினைக்கிறேன் அங்கால ஆட்கள் நிற்கணும் போல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வீட்டை போக போகிறேன். இந்த இடத்துல கார் விட்டுனா நான் இதில் விடையில அது மேலே ஃபயர் ரோட்டு இது அங்கே பார்க்கிங் ஃபுல். இந்த சீசனுக்கு அவங்களுக்கு தெரியும், இதில் விட அலோட் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, இப்போ நான் வந்து வீட்டாக போகணும். லேட் ஆகிட்டு எட்டு மணி ஆக போகுது போல, டைமும் பார்க்கல, சரியாக எட்டு மணி ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ஒரு புது வீடியோ சந்திக்கலாம். பாய்.